Good morning friends. நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சேலத்துலேருந்து ஏற்காடு தாங்க போயிட்டுருக்கோம். ஏற்காடில் இருக்க முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் போய் கவர் பண்ண போகிறோங்க இன்றைக்கி. அப்படியே காட் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். அப்படியே போக போக பேசுகிறேங்க. ஏற்காடு பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. நம்ம அடிவாரம் வர்றதுக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் வருங்க. சேலத்துலேருந்து அடிவாரம் வர்றதுக்கு ஒரு எட்டு கிலோமீட்ரு. அதுக்கப்புறம் அடிவாரத்துலேருந்து மேலே காட் ரோட்டில் ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பயணம் பண்ணுங்க. ஏற்காடு மலை மேலே நம்ம வந்தோடனே மொத மொதல் நம்மளை வரவேற்கிறதே இந்த ஏரி தாங்க. லேக்கு தான் மெயின். ஏற்காடில் மெயின் டூரிஸ்ட் பிளேஸே இந்த ஏரி தான். ஏரி அப்புறம் போட் ஹவுஸ். இங்கே பார்த்தீங்கன்னா போட்டு போட்டிங்லாம் இருக்குங்க. மூணு விதமான போட் இருக்குது. ரோயிங் போட் இருக்குது, பெடலிங் போட் இருக்குது, அப்புறம் மோட்ரு போட்டும் இருக்குது. ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா மினிமம் சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸ் வரைக்கும் வருங்க பெர் ஹெட்டுக்கு. ஒவ்வொரு போட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும் அது. போட்டிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி போட்டிங் வரணும்னு நினைக்கிறவங்க வீக்கெண்டில் வராதிங்க, கொஞ்சம் ரஷ் அதிகமாக இருக்கும். ஹாலிடே டைம்லேயும் ரஷ் அதிகமாக இருக்கும். வீக் வீக் டேஸில் வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக வரலாங்க போட்டிங். அப்புறம் தண்ணி பார்த்தீங்களா க்ரீன் கலராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல இருந்து அப்படியே போட் ஹவுஸ் பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. போட்ஸ் போட்ஸ் நிறையா நிற்கிதுங்க. நிறையா விதவிதமான போட்ஸ் நிற்கிது. இந்த ஏற்காடில் லேக்குக்கு அடுத்தது மெயின் அட்ராக்ஷன் அடுத்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா பூங்கா தாங்க. ஏற்காடு ஏரிக்கு ஆப்போசிட்லேயே இருக்குங்க. இந்த ரோடு கிராஸ் பண்ணால் அண்ணா பூங்கா தான். பாருங்கள், ஏரி அந்த பக்கம், இந்த ரோடை கிராஸ் பண்ணால் இந்த சைடு அண்ணா பூங்கா. இந்த அண்ணா பூங்காவுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு நாற்பது ரூபாங்க, சின்னவங்களுக்கு இருபது ரூபா. இந்த அண்ணா பூங்காவில் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் ப்ளே ஏரியாவும் இருக்குங்க. குழந்தைங்க வந்தால் நல்லா விளையாடலாம். அது ஃப்ளவர் ஷோ டைமில் வந்தீங்கன்னா லட்சக்கணக்கான பூக்கள் பார்க்கலாங்க இங்கே, செடிகள் பூக்கள்லாம். இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஹவுஸும் இருக்குங்க. இங்கேயும் நிறையா செடியெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஏரிக்கும் ரோடுக்கும் நடுவில் இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பூங்கா பாருங்கள். நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. லான்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இதுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ஐம்பது ரூபா, சின்னவங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து லெவல் வந்து ரோடு மட்டம் வரைக்கும் இருக்குங்க. அது குறைஞ்சிட்டனால இந்த இடத்த வந்து அப்படியே பார்க்காக பண்ணிட்டாங்க.
ஏற்காடில் அடுத்தது ஒரு முக்கியமான இடம் பார்த்தீங்கன்னா கிளியூர் ஃபால்ஸுங்க. இது லேக்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இருக்குங்க. ஆனால் இப்போ தண்ணி இல்லை, மழை சீசனில் மட்டும்தான் இருக்கும் தண்ணி. அதனால் நம்ம அங்கே போகலங்க இப்போ.
இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏற்காடு வரவங்க எல்லாம் கண்டிப்பாக இந்த வியூ பாயிண்ட்டுக்கு வருவாங்க. ஏற்காடுனாவே இதுதான் ஃபேமஸ் அந்த காலத்துலேருந்து. Ladies seat.
அங்கே தான் வந்திருக்கோம். லேடிஸ் சீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். அப்படியே பார்க்கலாம் முன்னாடி போய். அப்படியே இந்த ஸ்டெப்ஸ் ஏறி வந்துட்டாங்க மேலே. லேடிஸ் சீட் வியூ பாயிண்ட் இது பார்க்குறதுக்கு பாருங்கள், இதுதான். அந்த பக்கம் க்ரீன் கலரில் ஒரு பில்டிங் இருக்குது பாருங்கள், அது வந்து டெலஸ்கோப் ஹவுஸுங்க. அங்கேருந்து டெலஸ்கோப்பில் பார்க்கலாம் நம்ம. Ten rupees charge. ஆனால் இங்கே வெதர்லாம் கிளியராக இருந்ததுன்னா டெலஸ்கோப்லேருந்து பார்த்தா மேட்டூர் டேமே தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உள் ஃபுல்லாக மேகங்க. இன்றைக்கி அந்த அளவுக்குலாம் இல்லை வியூ. ஆனால் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. பாருங்கள், இந்த பக்கம் அப்படியே மலை மலை தொடர்ச்சி. லேடிஸ் சீட் பார்த்தீங்கன்னா ஏற்காடு லேக்குக்கிட்டேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வரணுங்க. லேடிஸ் சீட்டுக்கு பக்கத்துலேயே அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் சீட்டுங்க. இங்கே ஜென்ஸ் சீட் வியூ பாயிண்ட் அதோட கொஞ்சம் ஹைட்டான இடம். அங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்குள்ளே தான் அங்கே வரணும். லேடிஸ் சீட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மேலே ஏறி வந்தோன்னா இந்த ஜென்ஸ் சீட் வருது. பார்த்தீங்கன்னா இங்கேருந்துமே ஒரு ஸ்டெப்ஸ் ஒரு ஐம்பது அறுபது ஸ்டெப்ஸ் இருக்குங்க. ஜென்ஸ் சீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்படியே ஃபுல்லாக மேகங்க. அப்படியே பாருங்கள், லெஃப்ட்லேருந்து அப்படியே காமிச்சிட்டு வரோம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இந்த ஜென்ஸ் சீட்லேருந்து வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சேம் வியூங்க. லேடிஸ் சீட்டில் பார்த்த சேம் வியூ, அதே வியூ தான் இங்கேயும். என்ன ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ்னால் அது கொஞ்சம் கீழே இருக்குது, இது கொஞ்சம் ஹைட்லேருந்து பார்க்குறோம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஜென்ஸ் சீட் வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்தாலுமே அந்த ஹேர்பின் பென்ஸ் ரோடெல்லாம் தெரியுதுங்க, கீழேருந்து வர ரோடு. ஜென்ஸ் சீட் வியூ பாயிண்ட்லேருந்து அப்படியே கிளம்பலாங்க. அடுத்து நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா ரோஸ் கார்டனுங்க, ரோஜா தோட்டம். இது வந்து லேடிஸ் சீட்லேருந்து அப்படியே லேக் போகிற வழியில் நடுவுலேயே இருக்குங்க. இந்த ரோஸ் கார்டனுக்குள்ளே போகிறதுக்கு வந்து டிக்கெட் வாங்கிட்டு தாங்க போகணும். டிக்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முப்பது ரூபாங்க. வே டு ரோஸ் கார்டன் இந்த வழியாக தாங்க போகணும். இந்த கார்டன் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சைஸுன்னு சொல்ல முடியாதுங்க, ஓரளவுக்கு நார்மலாக இருக்குங்க. ஆனால் வெரைட்டிஸ் நிறையா இருக்குங்க. கலர் கலராக இருக்குது, நிறையா கலர்ஸில் இருக்குது ரோஸ். லேடிஸ்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்குலாம். அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு இந்த இடம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சேர்வராயன் மலை கோயிலுக்கு வந்துட்டாங்க பாருங்கள். இதுதான் முன்னாடி இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, மேலே ஏறி பார்க்கலாம். பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக தெரியுது பாருங்கள், அதான் கோயில். கீழே போகணும். அப்படியே நம்ம வந்து சேர்வராயன் கோயிலுக்கு போகலாங்க. அப்படியே இந்த சேர்வராயன் கோயிலோட ஃப்ரண்ட் சைடுக்கு வந்துட்டாங்க. முன்னாடி பார்த்தீங்களா ஜல்லிக்கட்டு காளை மாதிரி ஒரு கம்பீரமாக ஒரு காளை மாடு நிற்கிது இங்கே முன்னாடியே. சேர்வராயன் கோயில்ன்றது பெருமாள் கோயில் தாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருப்பீங்க. முன்னாடி நாமம், இந்த சங்கு சக்கரம் இதெல்லாம் பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில் உள்ளே வந்துட்டாங்க. அப்புறம் இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்னால் சாமி பார்த்திங்கன்னா உள்ளே குகைக்குள்ளே தாங்க போகணும். மலைக்குள்ளே குகை, அது கீழாவே இருக்குது, குமிஞ்சி தான் போக முடியும். பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் வரவங்க எப்படி வராங்க குமிஞ்சின்னு.
இந்த கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்காங்க அப்படியே குமிஞ்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா பெருமாள் சாமியும் காவேரி அம்மனும் தான் வச்சுருக்காங்க. ஆனால் பக்கத்தில் வர வர கேமரா யூஸ் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. சாமி அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு ரிட்டன் வந்துட்டுருக்குங்க. அப்படியே கிளம்புறோங்க இங்கேருந்து.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்திங்கன்னா பக்கோடா பாயிண்ட் வந்துட்டாங்க. இதான் பக்கோடா பாயிண்ட்டு என்ட்ரன்ஸ். இதுதான் பக்கோடா பாயிண்ட். வியூஸ் வந்து எதிரில் போய் பார்க்கலாம். பாருங்கள், மேலே போய் பார்க்கலாம். பக்கோடா பாயிண்ட்லேருந்து பார்க்குறாங்க எப்படி இருக்குது பாருங்கள் வியூஸு. பக்கோடா பாயிண்ட்லேருந்து அப்படியே வியூ பாயிண்ட்லேருந்து அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பகோடா பாயிண்டில் அப்படியே கொஞ்சம் தூரம் வாக் பண்ணி போய் அப்படியே பார்த்துக்கிட்டே வாக் பண்ணிட்டு போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. பகோடா பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஏற்காடு லேக்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வரணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததுங்க கரடியூர் வியூ பாயிண்ட்டுங்க இது. பாருங்கள் முன்னாடி எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு கரடி படுத்துருக்கிற மாதிரி இருக்குது இந்த கம்பத்தில். அப்படி போகலாம் முன்னாடி. இந்த கரடியூர் வியூ பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஏற்காடு லேக்லேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரணுங்க. பாருங்கள், அதான் வியூ பாயிண்ட். அங்கே பார்த்துட்ருக்காங்க நிறையா பேர். அப்படியே மேலே வந்துட்டோம். நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இங்கே மேகம் இல்லைன்னா நல்லா கிளியராக இருக்கும் உங்களுக்கு. லைட்டாக அப்படியே மேகமூட்டமாக இருக்குது. இந்த சைடில் இருந்து பாருங்கள் எப்படி இருக்குண்ணா வியூ அருமையாக இருக்குங்க இங்கேருந்து.
இந்த வீடியோவை எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலை பாருங்கள். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.